என்னுடைய வாழ்க்கையிலே இரண்டு முக்கிய துவக்கங்கள். ஒரு துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஆண்டு நான் காரைக்குடியிலே உள்ள பொறியியற் கல்லூரியிலே மாணவனாக சேர்ந்த பொழுது அங்கே ஒரு ஜெபக்குழுவை உருவாக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அது வளர்ந்து மரமாகி இன்று ஒரு பெரிய ஆலமரமாக இந்தியா முழுவதிலும் ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் யாவரும் அறிந்தது. அடுத்த ஒரு முக்கியமான துவக்கம் என்று நான் சொல்ல வேண்டுமானால் இரண்டு காரியங்கள். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் நிறுவப்பட்டது. அதே சமயத்தில் ஊரிஸ் கல்லூரியிலே உள்ள இந்த மாணவர்களை சந்திக்க என்னிடத்திலே ஒரு பழைய சைக்கிள் இருந்தது. அந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு சிஎம்சியிலே வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த நாட்களிலே ஊரிஸ் கல்லூரிக்கு வந்து அவர்களுடைய வளாகங்களிலே, குறிப்பாக அவர்களுடைய விடுதிகளிலே இவர்களோடு கூட ஐக்கியப்பட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் ஒரு மரமாக, ஆலமரமாக இந்தியா பூராவும் இருந்தாலும் இந்த ஐக்கிய குழு அப்படி ஒரு தனி நிறுவனமாக இல்லாமல், ஆனால் ஒரு மூவ்மெண்ட்டாக, ஒரு ஒரு இயக்கமாக, பெயர்தான் இயக்கம் என்று அவர்கள் கொடுக்கவில்லை ஒழிய அது இயக்கமாக அநேகருக்கு தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற தனிநபர்களை தலைவர்களாக, போதகர்களாக, மேய்ப்பர்களாக, பிரசங்கிமாராக, சுவிசேஷகராக தங்களுடைய பணித்தளங்களிலே நல்ல ஆத்துமாதாயர்களாக உருவாக்கியுள்ளது. நேற்றைய தினத்திலே சிலரெல்லாம் வந்து என்னை பார்த்து, அண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் யாரும் தெரியலையே அப்படின்னு. அது இந்த வயசு கோளாறு, ஞாபக கோளாறு. இன்னொன்று என்னன்னா, உங்களில் அநேகர் அன்று நான் பார்த்ததை விட இன்று ரொம்ப அழகாயிட்டீங்க. அன்று அன்று கருப்பாயிருந்த தலைமயிரெல்லாம் இன்று வெள்ளையாக இருக்கிறது. அது ஒரு முக்கியமான காரணம். ஸோ ரொம்ப சந்தோஷமான காரியம். நேற்று எல்லாரும் என்னோடு கூட சுருக்கமாக சில சாட்சிகளை பகிர்ந்து கொண்ட பொழுது என்னுடைய மனதிலே அதிகமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு வார்த்தை விதை, சீட். கிட்டத்தட்ட எல்லாருமே சொன்னீங்க, இங்கே போட்ட விதை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதான் தேவனுடைய வார்த்தை. அப்போ அதை எந்த மனுஷனுக்கும் அது மகிமையை கொண்டு வர்றதில்லை. ஏன்னா விதை என்பது தேவனுடைய வார்த்தை. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த நாளிலே உங்களோடு கூட தேவனுடைய செய்தியை கொடுப்பதற்கு உங்கள் முன்னால் நிற்பதை நான் ஒரு பெரிய ஸ்லாக்கியமாகவும் ஒரு பொறுப்பாகவும் நான் இதை கருதுகிறேன். ஏனென்றால் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற சத்தியங்களிலே பல நீங்கள் ஒருவேளை ஊழிய பாதையில் இருந்தாலும் அல்லது ஒரு முழு நேர ஊழியம் இல்லாமல் ஏதோ ஒரு வகையிலே தேவனுக்கு சாட்சியாக இருக்கிற ஒரு நிலைமையாக இருந்தாலும் இந்த ஆலோசனைகள் உங்களுக்கு இன்னும் மெருகேற்றி, it will still add temper to your life, இன்னும் மெருகேற்றி உங்களை இன்னும் வளமான கனி நிறைந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளும் ஊழிய பாதைக்குள்ளும் அழைத்து செல்வோம் என்பதிலே நான் முழு நிச்சயத்தோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை, அதாவது ஐந்து ஆண்டுகள் நான் காரைக்குடியிலே படிக்கும் பொழுதும், ஈராண்டு சென்னை ஐஐடியிலே நான் எம்டெக் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதும் எனக்கு இருந்த ஒரு முக்கியமான வேத புத்தகம் கிடியன்ஸ் கொடுத்த நியூ டெஸ்டமெண்ட். ஒரு சிவப்பு நியூ டெஸ்டமெண்ட் கொடுப்பாங்க. ஏனென்றால் அதுதான் எனக்கு கிடைத்த முதல் ஆங்கில வேதாகமம். முழு ஆங்கில வேதாகமம் கிடைப்பதற்கு அதற்கு பிறகு நான் எத்தனையோ ஆண்டுகள் காத்திருந்து ஜெபிக்க வேண்டியது இருந்தது. ஏனென்றால் அதை வாங்கி கொடுக்க வசதி என்னுடைய பெற்றோருக்கு இல்லை. தமிழ் வேதத்தை தான் நான் படித்து கொண்டே இருந்தேன். அப்பொழுது இந்த ரெட் நியூ டெஸ்டமெண்ட் அது எப்பொழுது என் பாக்கெட்டில் இருக்கும். கல்லூரியில் லெக்சரர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் டீச் பண்ணிகிட்டு இருக்கும்போது போர் அடிச்சதுன்னா டெஸ் டெஸ்க்கு கீழே அதை எடுத்து வாசிச்சுட்டு இருப்பேன். வேற என்ன பண்ணுறது, அந்த நேரத்தை வீணாக்கக்கூடாது என்று சொல்லி அப்படி வாசிப்பேன். அதிலே என்னை அதிகமாக கவர்ந்த ஒரு ஃப்ரேஸ் அல்லது ஒரு சொற்றொடர் என்னவென்றால், புதிய ஏற்பாட்டு பக்கங்களிலே, அதுவும் குறிப்பாக பவுலடியாரின் கடிதங்களிலே அவர் அடிக்கடி சொன்ன கிறிஸ்துவுக்குள், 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 ஆங்கிலத்திலே in Christ, in Christ and in Christ. இந்த இன் கிரைஸ்ட் என்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருகிறது என்று அடிக்கோடிட்டு ஒவ்வொரு நாள் மாலை பொழுதிலும் நாங்கள் பன்னிருவராக உடன் மாணவரோடு நாங்கள் கல்லூரி வளாகத்திற்கு வெளியே இருக்கிற காட்டுப்பகுதியிலே ஜெபிக்கும் பொழுது இன் கிரைஸ்ட் என்ன ஆசீர்வாதம் என்று சொல்லி அதை நாங்கள் விளக்கிக் கொண்டிருக்கும் பொழுதே துள்ளுவோம், குதிப்போம், ஆடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். இதெல்லாம் அந்த இன் கிரைஸ்ட், அந்த கிறிஸ்துவுக்குள் என்கிற அந்த வார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு கோணத்திலே, as we understand that phrase in Christ from various angles, our spirit within us will begin to jump and thump. And I cannot imagine how we could understand that particular truth in the New Testament epistles with so much of depth. அது என்னால் மறக்கவே முடியாது.
ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் ஆண்டவருக்குள் நான் கடந்து வந்த பாதைகளிலே முள்ளுகள் மட்டுமல்ல, கரடுமுரடான பாதைகள் மட்டுமல்ல, கோணலான பாதைகள் மட்டுமல்ல, மேடுகள் மட்டுமல்ல, பள்ளத்தாக்குகள் மட்டுமல்ல, பெரும்பாலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கு என்ற பல பாதைகள் வழியாக நான் நடந்து வந்திருக்கிறேன். ஆனால் நான் பிரசங்க பீடத்தில் இருக்கும் பொழுது என்னை பார்க்கிறவர்களுக்கு அவருக்கு என்ன ஒரு ஜாலியாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பகலிலே சிரித்து கொள்வோம், இரவிலே ஒருவருக்கும் தெரியாமல் நாங்கள் அழுது கொள்வோம். இதுதான் ஊழியக்காரருடைய உண்மையான சரிதை. மணி கச்ச மணி சரிதானா? இரவிலே அழுகை, காலையிலே களிப்பு. அது களிப்பு இல்லைனாலும் நாங்கள் சிரிக்க பழகிருக்கிறோம். அது எங்களுக்கு அந்த பிரசங்கமாருடைய ஒரு எங்களுக்கு கிடைத்த ஒரு பயிற்சி. சில வேளைகளிலே அது நாங்கள் பண்ணுகிற தந்திரம் ஆல்சோ. ஸோ அப்படிப்பட்ட வேளைகளில் எல்லாம் நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் எங்களை தூக்கி பிடித்த ஒரு வார்த்தை இதுதான், கிறிஸ்துவுக்குள். பவுல் சொன்னது முப்பத்தி மூன்று தடவை புதிய ஏற்பாட்டிலே இந்த சொற்றொடர் பவுல் சொல்லியிருக்கிறார். பேதுரு ஒரு தடவை தான் சொல்லியிருக்கிறார். மொத்தத்திலே முப்பத்தி ஐந்து தடவை புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவுக்குள் என்று இருக்கிறது. முப்பத்தி மூணு பிளஸ் ஒன்று முப்பத்தி நாலு, விடப்பட்ட அந்த ஒன்று, அதுவும் பவுல் உபதேசிக்கும் பொழுது அல்ல, தன்னுடைய சாட்சியை ஃபெலிக்ஸ் முன்னால் சொல்லும் பொழுது ஃபெய்த் இன் கிரைஸ்ட், அதில் ஒரு இன் கிரைஸ்ட் வருது. அது அப்போஸ்தலர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருது. ஸோ இந்த நாளிலே நான் உங்களோடு பேச விளைகிற இந்த செய்தியினுடைய தலைப்பு கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வு, லைஃப் இன் கிரைஸ்ட். அதை வேறு விதமாக சொல்ல வேண்டுமானால் கிரைஸ்ட் ஃபில்டு லைஃப். இதற்கு ஒரு முக்கியமான வசனத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். நம்ம எல்லாருக்கும் மிகவும் தெரிந்த ஒரு வசனம், பிலிப்பியர் நிருபத்திற்கு என்னோடு கூட திருப்புங்கள். பிலிப்பியர் முதலாம் அத்தியாயம் இருபத்தி ஓராம் வசனம். எல்லா வசனங்களையும் நானே வாசிக்கிறேன், அப்படியானால் எல்லாருக்கும் அது தெளிவாக இருக்கும். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. For me or for to me to live is Christ and to die is gain. கிறிஸ்து எனக்கு வாழ்வு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், கிறிஸ்து எனக்கு உயிர். இறப்பு, மரணம், சாவு அது எனக்கு லாபம், அது எனக்கு ஆதாயம் என்று அவர் சொல்கிறார்.
ஸோ லைஃப் இன் கிரைஸ்ட் என்று பவுல் சொல்லும் பொழுது அவர் எதை நமக்கு சொல்ல விளைகிறார் என்றால், Christ himself is my life. கிறிஸ்துவே எனக்கு வாழ்வாகி விட்டார். என்னுடைய வாழ்வுக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டுமானால் அது கிறிஸ்து. கிறிஸ்துவே எனக்கு வாழ்வாகி விட்டார் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் எபேசியர் முதலாம் அத்தியாயம் மூன்றாம் வசனம், நான் கிட்டத்தட்ட அந்த நாளிலே உங்களிடத்திலே முன்வைக்கிற எல்லா வசனங்களும் உங்களுக்கு தெரிந்த வசனங்களாக தான் இருக்கும். ஆனால் அவை எல்லாவற்றையும் ஒரு மாலையாக நான் கோர்க்கிறேன். எபேசியர் ஒன்று மூன்று, Blessed be the God and Father of our Lord Jesus Christ, who has blessed us with every spiritual blessing. சில மொழியாக்கங்களிலே all spiritual blessings in the heavenly places in Christ. கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதை நாம் எழுத்தின்படியாக சாதாரணமாக சொல்லிவிடலாம். ஆனால் விளக்க சொன்னால், ஒருவேளை உங்களிடத்திலே நான் சொல்லி லைஃப் இன் கிரைஸ்ட் என்றால் என்ன, அதை எனக்கு புரிகிற விதமாக எழுதி கொடுங்கள் என்று சொன்னால், ஒரு சில வரிகள் எழுதின பிறகு நாம் தடுமாறதான் செய்வோம். அவ்வளவு எளிதாக அதை எழுதிவிட முடியாது. நம்முடைய மனதிலே சில எண்ண அலைகள் இருந்தாலும் அதை எழுத்தில் கொண்டு வருவது கடினம். நானும் விதமாக கடினப்பட்டிருக்கிறேன்.